ஓம் ஸ்ரீ பூதநாத சதானந்த சர்வபூத தயாபர ரட்ச ரட்ச மகாபாகோ சாஸ்திரே துப்பியம் நமோ நமக. சுவாமியே சரணமையப்ப. உலகத்தில் வாழும் அத்தனை தமிழ் நெஞ்சங்களுக்கும், தமிழ் உள்ளங்களுக்கும், தமிழ் உறவுகளுக்கும், அகில உலகத்தில் வாழும் ஐயப்பன் அடியார்களுக்கும், ஐயப்ப பக்தர்களுக்கும் பெங்களூர் குருசுவாமி ஸ்ரீராம் சாமி வணக்கத்தையும் எனது ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன். சுவாமியே சரணமையப்பா. என்னன்னா, சபரிமலை மாலை போட்டாச்சு, விரதம் இருக்கும். இது என்னுடைய 41வது வருடம். 40 வருடம் முடிச்சாச்சு, 41வது வருடம். எத்தனையோ அனுபவங்கள் காட்டு வழி பாதையில், எத்தனையோ மகிழ்ச்சிகரமான சம்பவங்கள் எத்தனை எத்தனையோ இருக்குது. அதெல்லாம் மறக்க முடியாத சம்பவங்கள். அன்னைக்கு போட்ட முதல் இன்னைக்கு வேலை செய்யுது. சின்ன வயசுலேருந்து சபரிமலைக்கு போய் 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 அந்த ஐயனுடைய அருள் பெற்று நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கேன். நீங்களும் அப்படியே நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும்னு நான் விரும்புகிறேன். இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். என்னன்னா, 48 நாள் விரதம். சபரிமலைக்கு போகணுன்னா மினிமம் 48 நாள் விரதம் இருக்கணும். இந்த 48 நாள் விரத கணக்கு எங்கிருந்து வந்தது அப்படின்னா, நவக்கிரகங்கள் 9: சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, ராகு, கேது. அதே மாதிரி ஜோடியாக் சிஸ்டம் என்று சொல்லக்கூடிய வான்வெளி மண்டலம் 12ஆக பிரிக்கப்பட்டிருக்கிறது. மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், 12 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. இதே மாதிரி 27 நட்சத்திரங்கள், அஸ்வினி முதல் ரேவதி வரை. நவக்கிரகங்கள் 9, வானவெளி மண்டலம் 12ஆக பிரிக்கப்பட்டிருக்கிறது. 12 9 21, 27 நட்சத்திரம். இது சேர்ந்தது தான் மனிதனுடைய வாழ்க்கை. இதுக்குள்ளே தான் நம்ம வாழ்க்கை. அதனால தான் அதை தெரியப்படுத்துவதற்காகவும் அதை கூர்ந்து கவனித்து அதன்படி நடந்து நாம் நல்வழியில் சென்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று நினைத்து பெரியவர்கள் 48 நாள் என்ற அந்த நாள் கணக்கை வைத்தார்கள். ரெண்டாவது, அந்த காலத்தில் வைத்தியர் ஒரு மருந்து கொடுத்தாருன்னா 48ன்னு ஒரு மண்டலம் சாப்பிடணும், ஒரு மண்டலம் சாப்பிட்டா தான் ரத்தத்தோடு கலந்து அது வேலை செய்யும் என்று கூறுவார்கள். 48 நாள் என்பது ஒரு மண்டல காலம். ஒரு கோயில் கும்பாபிஷேகம் நடந்தால் 48 நாள் டெய்லி அபிஷேகம் செய்து 48வது நாள் முடிஞ்சதுக்கப்புறம் மண்டலாபிஷேகம், மண்டல பூஜைன்னு செய்வாங்க. இதுதான் ஐயப்பனுடைய தாற்பயத்தில் வழிவந்தது. அதனால் தாங்களெல்லாம் இந்த மண்டல கால விரதத்தை பரிபூர்ண பாலித்து அதன் பிரகாரம் நடந்து தங்களாம் ஆள் போல் தழைத்து அருவு போல் வேரூன்றி மூங்கில் போல் வளர்ந்து முக்காலம் உணர்ந்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் சொல்லாண்ட மணிவண்ணா உன் சேவடி திருக்காப்பு என்று கூற்றுக்கிறங்க. வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று உமையொரு பாகனான சிவனையும் எனது குலதெய்வமான சுவாமிமலை ஸ்ரீ முருகனையும் எனது இஷ்ட தெய்வமான சபரிமலை ஸ்ரீ தர்மசாஸ்தா வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். சுவாமியே சரணமையப்பா. ஹரிஹர புத்திராய பத்ரலாபாய மதகஜபாகனாய மகாசாஸ்திரி சத்ருநாசனாய பிரத்யட்ச சூலாயுதாய வரவரத சர்வஜனமே சுமானசே ஸ்வாகா சாஸ்திர தர்ப்பியாம பூர்ணாப்ஸ்கலாசபேத ஹரிஹர புத்திர சுவாமியே சரணமையப்ப சுவாமியே சரணமையப்ப சுவாமியே சரணமையப்போ.